அறிவு வளர்க்கும் ஆத்திச்சூடியில் இன்று நாம் தெரிந்து கொள்ளவிருப்பது கண்டொன்று சொல்லேல். பார்த்ததை மறைத்து வேறொன்றை சொல்லாதே என்பது இதன் பொருள். இது பெரும் பொய் பேசி வஞ்சிப்பவர்களின் செய்கையாகும். நீதிமன்றங்களில் பொய் சாட்சி சொல்பவருக்கு பெருந்தண்டனை விதிப்பது கண்டொன்று சொல் சொல்லுதலால் உண்டாகும் தீமையை விலக்குவதற்கே. மூன்று திருடர்கள் ஒரு நாள் ஒரு பிள்ளையார் கோயிலை கொள்ளையடிக்க போனார்கள். முதலில் சென்ற திருடன் பிள்ளையார் வயிற்றில் சந்தனத்தின் மேல் வழக்கமாய் ஒட்ட வைத்திருக்கும் வெள்ளி காசொன்றை எடுப்பதற்காக கையை வைத்தபோது அங்கிருந்த தேள் ஒன்று அவன் கையில் கொட்டித்து. அவன் கையை எடுத்து உதற ஆரம்பித்தான். அதை கண்ட மற்ற இருவரும் அவனை ஏன் கையை உதறுகிறாய் என்று கேட்க அவன் சந்தனம் மிகுந்த வாசனையோடு இருப்பதாக சொன்னான். அதை கேட்ட மற்ற இருவரும் பிள்ளையார் வயிற்றில் கையை வைக்க அவர்களையும் தேள் கொட்டிவிட்டது. வஞ்சிக்கப்பட்ட இருவரும் வஞ்சித்தவனை நைய புடைத்தார்கள். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.